என்றும் உள, என்றும் உள தென்தமிழ் என்று கம்பனும் உன்னை கூறிவிட்டான். யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி என்று பாரதியும் உன்னை கூறிவிட்டான். தமிழுக்கு அமுது என்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசனும் உன்னை கூறிவிட்டான். உன்னை எப்படி அழைப்பேனோ, என்னவென்று அழைப்பேனோ, உண்மையை சொல்லட்டுமா, உள்ளதை சொல்லட்டுமா? அன்னை தமிழே, ஆவியில் கலந்தவளே, என்னுள் வளர்த்தவளே, என்னை வளர்த்தவளே. தமிழுக்கு முதல் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் தமிழர்களுக்கு அடுத்த வணக்கம்.
அருமை.
முத்து களம் பதித்து மூன்று நினைவெழுத்து கற்று கலை மிகுந்த தாயகமாக விளங்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்திலே சொக்க வைக்கும் சொல்லழகும் சொற்பொருளில் மற்றவரை சிக்க வைக்கும் பேராற்றல் கொண்டு நாக்கிற்கு சலங்கை கட்டி நாட்டியமாடும் தமிழைப் போல விளங்கிக் கொண்டு நயன்தாராவையே தன்னுடைய நாவால் நாட்டியமாட வைத்த நடுவர்களே, என் முதற்கண் வணக்கம். திருவாரூர்னா தேரழகு, சேலம்னா மாம்பழ அழகு, தருமபுரினாலே பீசட்டி அள்ளி ஜனங்களாம் அழகு.
ஆ. சரி. அருமை, அருமைங்க, அருமை.
செல்வி புவனேஸ்வரி அவங்க பேசும்போது சொன்னாங்க, அழகா இருக்கக்கூடிய பெண்களே, அழுக்கா இருக்கக்கூடிய ஆண்களேன்னாங்க.
ஆ.
பெண்கள் வேணா அழகா இருக்கீங்க, உண்மைதான். ஆனா எங்கள் ஆண்கள் அமைதியா இருக்காங்க நீ பேசினதுக்கு. இல்லைன்னா கல்லடி வந்துருக்க கொஞ்ச நேரத்துக்கு.
அதானே.
நடுவர்களே, ஒண்ணு இல்ல, தலைப்பு என்ன? சமூக ஊடகங்கள் வரமா சாபமா? அதாவது சமூக வலைதளங்கள் இல்லையா? வலைதளங்கள் என்ன? வலைக்குள்ள சிக்கியவனை என்னைக்குமே மீட்க முடியாது. அதுதான் சமூக வலைதளம்.
ஆ.
நடுவர்களே, ஒண்ணு இல்ல, நீங்க சொன்னீங்க, லொகேஷன் பத்தி சொன்னீங்க. எனக்கு லொகேஷன் அனுப்பிச்சாருங்க, உண்மைதான், எனக்கு வழி தெரியல.
ஆ.
நானு புளிக்கரை டோல்கேட் தாண்டின உடனே இவர் அனுப்பிச்ச லொகேஷனை போட்டேன். நேரா வந்தது, கோ ஸ்ட்ரைட் இருந்துச்சு. ஒரு 200 மீட்டர் வந்தேன்.
சரி.
டர்ன் லெஃப்ட் இருந்தது. மறுபடியும் வந்தேன். மறுபடியும் டர்ன் ரைட் இருந்தது. மறுபடியும் வந்தேன். மறுபடியும் கோ ஸ்ட்ரைட் இருந்தது. 100 மீட்டர் வந்தேன், போன் ஆஃப் ஆயிடுச்சு.
அப்ப எங்க?
திரும்பி பார்த்தா சுடுகாடு.
ஐயோ.
இவர் அனுப்பிச்ச லொகேஷன் பாருங்க, கடைசியில எங்க போய் முடியுது? சுடுகாட்டுல கொண்டு வந்து. இது கூட பரவாயில்லைங்க, என்னுடைய அணியில சொன்ன மாதிரி, சரி, என் போன் ஆஃப் ஆயிடுச்சு, இருட்டாகுது, சுடுகாட்டுல யார்கிட்டயோ வழி கேட்கலாம். திரும்பி பார்த்தா ஒருத்தன் தூக்குறான்றான்.
ஆ.
யாரா தூக்குறதுன்னு திரும்பி பார்த்தா இன்னொருத்தன் போடுறான்றான்.
ஐயோ.
எனக்கு எனக்கு இன்னொருத்தர் சாருக்கு பக்கு பக்குனுச்சு.
ஆ.
ஏன்னா இது பார்த்தா புளிய மரத்துக்கீழ பப்ஜி விளையாடுறாங்க.
பாவிகளா.
இதுதான் உங்க செல்போனு.
ஆ.
நடுவர்களே, நீங்க சொன்னீங்க, ஒரு காலத்துல கொரோனா காலத்துல ஏடிஎம்ல பணம் எடுக்கலாம், சமூக வலைதளங்கள் வரம் அப்படின்னீங்க.
ஆ. ஆமா.
நீங்க இப்ப உருவாக்குன சமூக வலைதளம் எப்படி தெரியுமா? ஒரு அம்மா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி உருவாச்சு.
சரி.
பொதுவா நம்ம ஏடிஎம்ல பணம் எடுக்கும்போது என்ன சொல்லுவோம்? எங்கள் சேவையை பயன்படுத்தியதுக்கு நன்றின்னோம்.
ஆமா.
ஏடிஎம்ல பணம் எடுக்கும்போது என்ன சொல்லுவோம்? எங்கள் சேவையை பயன்படுத்தியதுக்கு நன்றின்னோம்.
ஆமாங்க.
திருவண்ணாமலையில நாலு ஏடிஎம் கொள்ளடிச்சாங்க. அவங்களுக்கும் அதே தான் சொல்லிச்சு.
ஐயோ.
எங்கள் ஏடிஎம், எங்கள் சேவையை பயன்படுத்தியதுக்கு நன்றின்னு. இதுக்காகவே கண்ணதாசன் ஒரு பாட்டை எழுதியிருக்காரு.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அது சத்தம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அது சத்தம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. இறுதியா ஒரு லைன் எழுதுறாரு. யாருக்காக? இந்த மூணு பேருக்காக.
அது
திருடர்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் செல்போனை ஒழிக்க முடியாது.
பாருங்க, முழிக்கிறாங்க பாருங்க.
ஆமா நடுவர்களே, சகோதரர் எதிரணியில பேசக்கூடிய சகோதரர் ஆறுமுகம் அவர்கள் மிகவும் அருமையாக பேசுகிறார்.
ஆ,
பாரதியாருடைய கருத்துக்களை அடுக்கு மொழியாக சொன்னார்.
ஆமா ஆமா.
உண்மைதாங்க. ஆனால் எங்கள் அணியில சாதாரணமா நினைச்சுக்காதீங்க.
ஆ,
எதிரணியில பேசுனீங்க அடுக்கு மொழிகள் கவிதை, அது அத்தனையும் செல்போனில் பார்த்ததல்ல, பாரதியாரினுடைய புத்தகத்தில் எழுதியது.
ஆமா.
பாரதியார் செல்போன் பயன்படுத்தினாரா? இல்ல. இது கூட பரவாயில்ல, அவருடைய மனைவி பாவம் ஏதோ போனா போதும் சோறு போட்டு கை தட்டுறதுக்கு உட்காந்துக்கிறாங்க.
இல்ல இல்ல. அதானே.
அவங்க சொன்னாங்க பேஸ் லாக் போட்டிருந்தாங்க செல்போன்லன்னு.
ஆ, ஆ,
உண்மைதாங்க, பேஸ் லாக் போட்டிருந்தாங்க. இவர் போய் காட்டி போன் ஓபன் ஆனாரு. உண்மைதாங்க, இவர் செல்போன் பார்த்த மயக்கத்துல செல்போனை கொண்டு போய் அவங்க முகத்துல காட்டல, அவர்களுடைய அழகை ரசிக்கிறதுக்காக அவங்க வீட்டு கண்ணாடியை கொண்டு போய் காட்டியிருக்காங்க.
ஆ. அட பாவிகளா.
ஆச்சுங்களா? அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னாங்க, ஆன்லைன் இல்லைன்னா பென்டிரைவ் இல்லைங்க. என்னங்க பேசுறீங்க? உங்க ஆன்லைன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நான் போய் சுடுகாட்டுல மாட்டினால டவர் இல்லாம அந்த மாதிரி போனா கட் ஆயிரும்.
ஆ,
ஆனா எங்க பென்டிரைவ் அப்படி கிடையாதுங்க.
ஆ.
50,000 பாடல்களையும் அடக்கிய ஒரே ஒரு உன்னதமான ஒரு கருவி எதனை என்று கேட்டால் எங்கள் பென்டிரைவ் தான்.
அருமை அருமை அருமை.
நடுவர்களே, பிசெட்டி மக்களுக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
என்னங்க?
அக்ஷய திருதினா தங்கம்.
ஆ.
அதுவே எங்க தர்மபுரியினுடைய தங்கம்னா அது பிசெட்டி ஜனங்க தான்.
அடே எப்பா.
பாத்தீங்களா?
ஆ.
ஆமா. அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னாங்க, யூடியூப் பார்த்து எங்க அணியில இருக்கக்கூடிய அழகாக அமர்ந்திருக்க பாருங்க, தமிழுக்கு ஏத்த மாதிரி எங்க சகோதரி அமர்ந்திருக்காங்க.
யாருங்க? ஆமா ஆமாங்க.
அவங்கள பார்த்து யூடியூப்ல மேக்கப் போடுறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ?
உண்மைதாங்க. உங்களை மாதிரி எதிரணியில் இருக்கக்கூடிய பெண்களை முகத்தையும் பாருங்க, எங்க அணியில் இருக்கக்கூடிய பெண் முகத்தையும் பாருங்க. யார் மேக்கப் போட்டுருந்தா இருக்கீங்க? இந்த பெண்கள் யூடியூப் பார்த்து மேக்கப் போடுறாங்க, ஒத்துக்கிறோம். ஆனால் என் அணியினுடைய சகோதரி அறிவு சார்ந்த பேச்சுக்களை பேசுவதற்காக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மறுக்க முடியாது.
மறுபடியும்.
நடுவர்களே, கொரோனா வைரஸுக்கும் செல்போன் வைரஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்னங்க?
என்ன தெரியுமா?
ஆ?
கொரோனா வைரஸ் அதிகமாச்சுன்னா மனுஷன் தாங்க மாட்டான், செல்போன் வைரஸ் அதிகமாச்சுன்னா செல்போன் தாங்காது.
ஆம். அடட.
இது கூட பரவாயில்லைங்க நடுவர்களே, ஜோசியரும் செல்போனும் ஒண்ணு.
ஆ. எப்படிங்க?
ஆமா, ஜோசியர்கிட்ட நம்ம ஜாதகம் கொடுத்தா ஆண்களை பத்தி புட்டு புட்டு வைப்பான்.
ஆ.
செல்போனை பொண்டாட்டி கிட்ட கேட்டா நம்மளை பத்தி புட்டு புட்டு செல்போன் வைக்கும்.
ம்.
நீங்களே உங்க பொண்டாட்டி கிட்ட பேட்டர்ன் ஓபன் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, நான்
கொடுக்க மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க, தெரியும். இது கூட பரவாயில்ல. ஆறுமுகம் சார் சொன்னாரு, கொரோனால நான் பாதிப்படைஞ்சேன், ஊர் மக்களுக்கே தெரியும், செல்போன்ல தகவல் சொன்னதால தான் நான் பொழைச்சேன்னாரு.
ஆ. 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 ஆ.
என்னங்க சுயநினைவோட தான் இருக்கீங்களா? எனக்கு ஒரு அதாவதுங்க, இவருக்கு கொரோனா என்று தெரிந்த உடனே தன்னுடைய திருமண நாள் முதல் தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்த சகோதரி கொரோனா என்று தெரிந்த உடனே தன்னுடைய உயிரையே மார்த்து உங்களுக்கு உதவி செய்தாரே, அதுதானங்க எங்கள் அருமை மனிதர்கள்.
சொல்லுங்க
இது எங்க இருந்து செல்போன் வந்தது? உங்களுக்கு மாத்திரை செல்போன் கொடுக்க முடியுமா?
என்ன செல்போன் வந்து கொரோனா கரெக்ட் பண்ணிட்டுமா என்ன?
சரிங்க, நீங்க கொரோனால நல்லா ஆயிடுவீங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சா அவர் நல்லா ஆயிடுவாரா?
வாய்ப்பே இல்ல.
இதுலயே தெரிஞ்சுக்கோங்க எது வரம் எது சாபம் என்று. அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, மதுவை ஒழிக்கணும், தமிழ்நாடு அரசு போராடிட்டு இருக்கு. உண்மையா சொல்லுங்க, தமிழ்நாடு அரசு மதுவை ஒழிக்க போராடிட்டு இருக்கா?
அதேதான்.
இது கூட பரவாயில்ல.
இந்த செல்போனை பத்தி ஒண்ணு சொன்னீங்க. அன்னைக்கு ரிசப்ஷனுக்கு நானும் என் ஒய்ஃபும் போனுங்க பஸ்ல. பஸ்ல போகும்போது என்னாச்சு, என் ஒய்ஃபு கூட்டமா இருந்துச்சு, சென்டர்ல போய் மாட்டிக்கிச்சு. ஏன்னா அப்படியே தள்ளு தள்ளு தள்ளுன்னு சொல்லி கொண்டு போய் டிரைவர் பக்கம் தள்ளிட்டாங்க. நாங்க ஹைட்டா இருக்கிறோம் இல்லையா, அதனால திரும்பி பார்த்தா என் ஒய்ஃபு தெரியல. அவங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, எப்பவுமே லேடிஸ் எல்லாம் சீட்டு கிடைச்சோம் இல்லையா, உட்காந்துட்டு செல்போன் நோண்டி இருக்கிறாங்க. எனக்கு வேற பக்கு பக்கு நடிக்குது. அடுத்து 4 ஸ்டாப் தள்ளி இறங்கணுமே அப்படின்னு சொல்லி இடமும் வந்துருச்சுங்க. தேடி பாக்குறேன், ஒய்ஃப தெரியல. இறங்கி கத்துறேன், சரஸ்வதி சரஸ்வதின்னு சொல்லி கத்துறேன்.
ஒரு ஒய்ஃப்
எங்கங்க அவங்க பார்க்கவே இல்லை, செல்போன்ல மூழ்கிட்டு இருக்காங்களே. பார்த்தா ஒரு அம்மா, என்னங்க அப்படின்னுச்சு. எனக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா அவங்க ஒரு சரஸ்வதி, என் ஒய்ஃபோட அவங்க நல்லா தான் இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம கூட்டு போக முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி வந்தாங்க. என்னமா பண்ணுன்னு சொல்லி கேக்குறேன், நான் செல்போனை பார்த்துட்டு தூங்கிட்டேங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாதிரி போச்சு என் பொழப்பு சொல்லுங்க.
நடுவர்களே, அவர் சொன்னாரு, அதான் மதுவை ஒழிக்கணும், எவனாலையும் இல்ல, எவனே வந்தா கூட டாஸ்மாக் மூட முடியாது.
ம் ம் வாய்ப்பே இல்லைங்க.
ஆமா, பேசணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பேசக்கூடாதுங்க. நடுவர்களே, அடுத்து புவனேஸ்வரி சகோதரி உண்மையிலேயே அருமையா பேசுனாங்க.
ம்
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நடுவர்களே, நாய் வாழ நிமித்த முடியுமா?
கேளுங்க. வாய்ப்பே இல்லைங்க.
ஏன் நடுவர்களே?
அது என்ன நிமிருமா என்ன? நிமிராது.
ஏன் நிமிராது?
அது எப்பவுமே நிமிராது.
ஆமா, நாய் வாழை எப்படி நிமித்த முடியாதோ, ஏன் அது நிமிராதோ, அதே மாதிரி புவனேஸ்வரி குணத்தை மாத்தவே முடியாது.
அவங்க வாயை கூட நிமித்த முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை.
ஆமாங்க, ஏங்க வரும்போது அந்த அம்மா ஃபுல்லா யூடியூப்ல பார்த்துட்டு வந்து இங்க புலம்பிட்டு மேடை இறங்கின பின்னாடி கேட்டு பாருங்க, ஒண்ணுமே தெரியாது. ஆனா எங்க 3 பேரையும் கேட்டு பாருங்க, விஜயகுமார் சார் பாருங்க, அத்தனையும் புத்தகத்தால் படித்த அறிவு சார்ந்த கருத்துக்களையே தான் இங்க பேசியுள்ளார்.
அடடா. அருமை அருமை.
அப்புறம் என்ன சொன்னாங்க, இன்னும் அந்த காலத்தை பத்தி பேசுறீங்க, அந்த காலத்தை பத்தி பேசுறீங்க, இந்த காலத்து பெண்கள் பாருங்க எவ்வளவு தைரியம் தெரியுமா? உண்மைதாங்க, தைரியம் இருக்கு. எந்த அளவுக்கு தைரியம் தெரியுமா?
ம்
இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற அளவுக்கு தைரியம். நடுவர்களே, இன்றைய சமுதாயத்தில் எத்தனை ஒரு பிரபலமாக பேசக்கூடிய செய்திகள் போய்கொண்டிருக்கிறது.
ம்
இன்ஸ்டாகிராம் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய உயிரையும் மாய்த்துக் கொள்ளும் எத்தனையோ பெண்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களே, அதற்கு காரணம் எது? செல்போன்கள் தான். இதை மறுக்க முடியாது.
முடியாது முடியாது.
அப்புறம் என்ன கேட்டீங்க நடுவர் அவர்களே, பட்டிமன்றத்தை எப்படி தகவல் சொன்னீங்கன்னு கேட்டாங்க. நீங்க போன் மூலியமா தான் சொன்னீங்க.
ஆமா.
ஆமா ஜனங்களே சொன்னாங்க. எப்படி தெரியுமா சொன்னாரு? நேற்று சாயந்தரம் போன் பண்ணாரு, ஹலோன்னாரு. வீட்டுல இருந்து கிளம்பும் போது சார் சொல்லுங்க என்ன, அவர் கேட்கல, சிக்னல் கிடைக்கல. மறுபடியும் ஹலோன்னாரு. 5 நிமிஷம் ஹலோ இல்லைன்னா ஒண்ணுமே கேட்கல. உடனே அவங்க ஒய்ஃப் போன் பண்றாங்க, ஏங்க என்னங்க எங்க வீட்டுக்காரர் காணோம் ஹலோன்னு சொல்லி பேசிட்டு ஒரு கிலோமீட்டர் போயிட்டாரா அப்படின்னாரு. செல்போனால வந்த மோகத்தை பாருங்க.
நேத்து சண்டைங்க, உங்ககிட்ட தான் நான் பேசினேன், டவர் கிடைக்கலன்னு ஒரு 10 அடி தள்ளி போனேன். உடனே யாரு உனக்கு தனியா போய் பேசுறேன்னு கேக்குறாங்க. என்னங்க பண்ண?
ஆனா இது கூட பரவாயில்லைங்க நடுவர்களே, நான் வெளிநாட்டுக்கு போன சுற்றுப்பயணத்துக்காக. அங்க ஒருத்தன் வந்தான், யாரு இவங்கள மாதிரி ஈஃபில் ஒண்ணு இல்லைங்க, ஈஃபில் டவர் கீழே நின்னு போன பண்றான்.
ஆறுமுகமாய்.
இல்ல மாப்பிள்ள டவர் வரலையா? அடே அவ்வளவு பெரிய டவர் இருக்குது, அது கீழே நீ இன்னும் டவர் வரலன்னா உங்க லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கு? அப்புறம் சகோதரி சொன்னாங்க, பருப்பு முதல் செருப்பு வரைக்கும் நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்றோம். உண்மைதாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? போன பட்டிமன்றத்துல இந்த அம்மா வந்துச்சு. வந்து அந்த இடத்துல செருப்பு எங்கேயோ யூடியூப் பார்த்தனே செருப்பு எங்கேயோ விட்டுருச்சு, செருப்பு காணோம். மறுபடியும் வீட்டுக்கு வந்துச்சு. அடுத்த நாள் ஆன்லைன்ல செருப்பு ஆர்டர் பண்ணிச்சு. 4 நாள் கழிச்சு செருப்பு வந்துச்சு. எந்த செருப்பு தெரியுமா வந்துச்சு? அந்த பட்டிமன்றத்துல காணாம போன செருப்பு தான் வந்துச்சு.
அட பாவிகளா.
இதுதான் இவங்க செல்போன் ஆன்லைன். இது கூட பரவாயில்லைங்க. என்ன சொல்லுச்சு, எங்க அம்மா தோசை சுட்டு கொடுத்தாங்க, உண்மையிலேயே சூப்பரான தோசை அவங்க அம்மா சுட்டு கொடுக்கறது சொல்லி கொடுத்தாங்க. நான் யூடியூப் பார்த்து ஆனியன் தோசை சுட்டேன், ஆப்பம் சுட்டேன் அப்படின்னாங்க.
இந்த சுஜாதா அம்மா அன்னைக்கு அவங்க மாமியாவுக்கு தோசை சுட்டு கொடுத்தாங்க. அதுல ஒரு கல் இருந்துருக்குது. அந்த அம்மா கேக்குது, என்னம்மா தோசையில கல்லுக்குதுன்னு. இந்த அம்மா சொல்லுது, அதுதாம்மா கல்லு தோசை. சரி பேசுங்க.
சொன்னாங்க ஆனியன் தோசை சுடுறோம், ஆப்பம் சுடுறோம், யூடியூப் பார்த்தேன்.
ம்
உண்மைதாங்க, யூடியூப் பார்த்து சுட்டாங்க.
ம்
சுட்டுட்டு செக் பண்றதுக்காக அவங்க வீட்டு நாய்க்கு போட்டாங்க.
அடட.
கடைசியில் அந்த நாய்க்கு அது என்ன தெரியுமா, இந்நேரத்துக்கு அந்த அம்மா காரியமே பண்ணிட்டு இருக்கோம்.
அடப்பாவி.
சும்மா பேசணும்னா ஏதோ ஒண்ணு பேசக்கூடாது நடுவர்களே. நடுவர்களே ஒண்ணும் இல்ல, நீங்க சமுதாயத்துல பிரபலமான மனிதர்களை எத்தனையோ சந்திச்சிருப்பீங்க சமூக ஊடகங்கள்ல, இன்ஸ்டாகிராம் பிரபலம், யூடியூப் பிரபலம்னு.
ம் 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 சரி.
உண்மையிலேயே ஒரு நடந்த சம்பவம், ஈரோடு மாவட்டத்திலே மலைவாழ் பட்டியலினத்தை சார்ந்த சரண்யா என்கிற ஒரு பெண், அவங்க வீடு காட்டுக்குள்ளதான், செல்போன் சிக்னல் கிடைக்காது, செல்போன் வாங்க வசதி இல்லை.
ம் ஆமா. ம்
அந்த வீட்டுக்கு அந்த குடும்பத்துக்கு உழைக்கக்கூடிய ஒரு பெண் அந்த பொண்ணு தான். ஈரோடுல இருந்து தினமும் காலையில 4 மணிக்கு எந்திரிக்கும், ஒரு 2 கிலோமீட்டர் நடந்தே போய் மறுபடியும் சைக்கிள் எடுத்து 10 கிலோமீட்டர் எக்ஸாம் சென்டர் போவோம். என்ன எக்ஸாம் தெரியுமா? இந்திய ராணுவ படைக்கு பயிற்சி பெறக்கூடிய ஒரு தேர்வுக்கு அந்த பொண்ணு படிக்க போயிட்டு இருந்துச்சு. இப்படியே போய் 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 படிச்சு படிச்சு அந்த பொண்ணு பாஸ் ஆயிடுச்சு. ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனம் அவங்க கிட்ட பேச்சு எடுத்துச்சு. அப்போ அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுச்சு, ஒண்ணு இல்லைங்க, என் குடும்பம் ஏழ்மையான குடும்பம். நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்க ஊர்ல அத்தனை பேருக்கிட்டுமே செல்போன் இருக்கும். ஆனா செல்போன்ல அத்தனை பேருமே ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. ஆனா என்கிட்ட செல்போன் வாங்க வசதி இல்ல. எங்க வீட்லயும் செல்போன் கிடையாது. அறிவு சார்ந்த புத்தகங்களை படித்து இந்த இந்திய ராணுவ பணியினுடைய தேர்விலே நான் பாஸ் ஆகியிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் புத்தகங்கள் தான்.
அருமை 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 அருமை
அந்த பெண் இப்போ எந்த அளவுக்கு பதவி வகிக்கிறார் தெரியுமா? இந்திய ராணுவ பணியினுடைய முதன்மை கண்காணிப்பாளர் என்ற பதவியை வகித்தார் என்று சொன்னால் அதற்கு காரணங்கள் செல்போன்கள் அல்ல, புத்தகங்கள் தான். இப்போ செல்போன் மூலியமா எத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுமா?
அருமை அருமை அருமை.
தருமபுரி மாவட்டத்தில் நடந்த சம்பவம், நான் ஊர் பேரை சொல்ல விரும்பல.
ம்.
ஒண்ணுல நடுவர்களே, உங்களை மாதிரி அழகான ஒரு ஆண், எதிரணியில கேவலமான ஒரு பெண், இன்ஸ்டாகிராம்ல இவங்க நீங்க சொன்னீங்கல்ல, இன்ஸ்டாட்ல போட்டோ போட்டு இவங்க மாதிரி ஒரு பெண் அப்டேட் பண்ணிருக்கு.
ஐயோ ஐயோ. ஆ ஆ
இன்ஸ்டாகிராம்லயே ரொம்ப நாளா தொலைத்தொடர்பு போயிட்டு இருந்திருக்கு.
சரி.
ஒரு நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு பர்த்டே வருது.
ஆ
அந்த பொண்ணு என்ன பண்ணுது, என் பர்த்டேக்கு ஆப்பிள் போன் கேக்குது.
ம்.
அவனுக்கு ஒரு ஆப்பிள் வாங்கி தர்றது கூட வசதி இல்லை.
அது
அவன் என்ன பண்றான், ஒரு காதலி கேட்டுட்டாலே, ஒரு பெண்ணு கேட்டுட்டாலே அப்படின்ற ஒரு மயக்கத்துக்காக தன்னுடைய வீட்டிலே தனியா இருந்த தன்னுடைய பாட்டியினுடைய காது அணிகளை அறுத்து, பாட்டி கத்துகிறாள் என்றால் பாட்டியினுடைய கழுத்தையே அறுத்து அந்த கம்மலை விற்று அந்த பெண்ணுக்கு ஐபோன் வாங்கி கொடுத்தார்.
ம். ஆ அதாவது பரவாயில்லைங்க.
இது 2 நாள் கழிச்சு தெரியல.
ஆ
வீட்டு பக்கம் இருக்கிறவங்க அந்த பாட்டி காணோம்னு சொல்லி போலீஸ்ல புகார் கொடுக்குறாங்க.
ஆ
உடனே போலீஸ் மோப்ப நாயோட வருது.
ஆ ம்.
அப்ப அந்த பையன் செஞ்சிருக்கான், இந்த இன்ஸ்டாகிராமுடைய மயக்கத்தால பாருங்க, இன்ஸ்டாகிராம்ன்றது ஒரு போதை தான்.
ஆ
அந்த பாட்டியை கொன்னுட்டு வீட்டுக்குள்ளேயே குழி தோண்டி புதைச்சிருக்கான் என்று சொன்னா, அந்த ஒரு உயிரையே கொன்னு புதைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணம் செல்போன்கள் தான்.
கொள்ளும் அளவுக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பையன் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா, டெய்லி எங்க அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போறது. காலேஜ்ல கேக்குறாங்க கேக்குறாங்கன்னு சொல்லி போயிட்டு பிள்ளைக்கு டெய்லி ஐஸ்கிரீம் கடையில வாங்கி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு ஏன்டா எனக்கு இவ்வளவு செலவு பண்றேன்னு சொல்லி கேக்குது. அவன் சொல்றான், கண்ணே ஐசா, நான் செலவு பண்றதெல்லாம் ஒரு காசா, என்ன ஆக்கிடாத நீ லூசா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, காதலிக்கு செலவு பண்றான். அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்குது. சொல்லுங்க.
நடுவர்களே, எங்கள் அணியினர் பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த பேச்சாளர்கள். நேரத்தை பார்த்து தகுந்த நேரத்திற்கு நாங்கள் முடித்துக் கொள்பவர்கள். எதிரணியர்கள் போல செல்போனில் பேசி பேசி பார்த்து பார்த்து அறுப்பவர்கள் அல்ல.
ஐயோ.
ஆகையால் நடுவர் அவர்களே, செல்போன்கள் வரம் என்று சொல்லலாம்.
ம் ம்.
எதற்காக சொல்லலாம்? நீங்கள் ரீல்ஸ் பார்க்கறதுக்கும் வீடியோ பார்க்கறதுக்கும் வரம்னு சொல்லலாம். ஆனால் வாழ்க்கைக்கு செல்போன்கள் எப்பயுமே சாபம் தான் என்று சொல்லிக்கொண்டே, நீங்கள் சரியாக சாபமே என்று தீர்ப்பு அளிக்கவில்லை என்றால் இந்த ஊர் மக்களே உங்களுக்கு சாபம் அளித்து விடுவார்கள் என்று கூறிக்கொண்டே வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐயோ.
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமைங்க. கை தட்டுங்க.